இன்றும் அந்த தாங்க முடியாத சுவடுகளை கடலுக்கும் பக்கத்திலேயே விட்டு சென்றிருக்கிறது அந்த மாபெரும் புயல். துறைமுகத்தை இன்று வரை தேடுகிறோம், கண்ணில் தென்படவே இல்லை. பள்ளிக்கூடங்கள் பதினாறு அடி மணல் மூடி பூமிக்குள் புதையுண்டு போய் கிடக்கிறது. நூற்றுக்கணக்கானவர்கள் மண்ணுக்குள்ளேயும் ஆயிரக்கணக்கானவர்கள் அலைகளிலும் பிணமாக்கப்பட்டார்கள். அன்றைய காலகட்டத்தில் இந்தி பாடல் ஒலித்து கொண்டிருக்கிற நேரத்திலேயே குஜராத் கல்லூரி மாணவர்கள் அந்த பாடலுக்கு ஆடியவாறு தான் அந்த தொடர்வண்டியில் பயணித்தார். அது தனுஷ்கோடியோடு நின்றுவிடவில்லை. அரிச்சல் முனையில்தான் அது அயர்ந்து உறங்குகிற தொடர்வண்டி நிலையம். அன்றைய தினம் அந்த தொடர்வண்டி தனுஷ்கோடிக்கு கூட வரவில்லை. எப்படி அது அரிச்சல் முனைக்கு செல்லும்? தாங்க முடியாத துயரங்களையும் துன்பியல்களையும் கொடுத்திருக்கிற தமிழர் தாயகமாம் தனுஷ்கோடி. புராண இதிகாசங்களில் புழுகு மூட்டைகளின் வடிவங்களில் அது பல்வேறு கோணங்களில் எழுதப்பட்டிருந்தாலும் எங்கள் முப்பாட்டன் சேதுபதி அங்கிருந்துதான் தமிழீழ தாயகத்தீவிற்கு கடந்து சென்றான். என் முப்பாட்டன் ராஜராஜ சோழன் அங்கிருந்துதான் தஞ்சை பெருவுடையார் நிலத்தை கட்டுவதற்கு ஆயிரம் ஆயிரம் சிங்களவர்களை கொண்டு வந்து இறக்கிய தேசம். இன்றைக்கு அந்த தேசத்தை நோக்கி இப்பொழுது ஒரு புயல் மையம் கொண்டு நகர்ந்து வருகிறது. யாழ்ப்பாணத்தை கடக்க இருக்கிறது. இன்னும் மூன்று மணி நேரத்தில் அது கண்டிப்பாக தனுஷ்கோடிக்கும் யாழ்ப்பாணத்திற்கும் வடக்கே அது நகர்ந்து கொண்டிருக்கும். கள நிலவரங்களின்படி பார்த்தோமேயானால் நாளை இரவு நாகப்பட்டினத்தில் கரையை கடக்கும் என்று சொல்லுகிறார்கள், அல்லது நாகப்பட்டினத்திற்கும் காரைக்காலுக்கும் இடையே கடக்கும் என்கிறார்கள். அதைவிட கோடியக்கரை தான் இன்றைக்கு அந்த புயல் நகர்ந்து பூமி தளத்தை தொட இருக்கிறது என்று வல்லுநர்கள் பேசுகிறார். கிட்டத்தட்ட மணிக்கு எழுபத்தி எட்டு கிலோமீட்டர் காற்று வீசுகிறது என்று கணிப்பாளர்கள் பேசுகிறார்கள்.